காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. 63 நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது ஐயடிகள் காடவர்கோன் நாயனார். அவர் எந்த ஊரை சேர்ந்தவர்? நகரேஷு காஞ்சின்னு சொல்லுவாங்க. நகரங்களில் சிறந்தது காஞ்சி மாநகரம். அந்த நகரத்தை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி புரிந்த ஒரு குறுநில மன்னர். மன்னர் எப்படி அடியவரானாரு, நாயன்மார் ஆனாரு பார்க்கலாம். தொண்டை மண்டலம் சான்றோருடைத்துன்னு சொல்லுவாங்க. பற்பல சான்றோர்கள் பிறந்த ஊர் காஞ்சிபுரம். அந்த நகரத்தை அவர் ஆண்டு வந்த மன்னர். ஐயடிகள் என்ன அர்த்தம்? ஐயன் அடிகள், அதை சுருக்கி ஐயடிகள்னு சொல்றாங்க. சிவபெருமானுடைய அடிமையாம். காடவர் கோன் இந்த வார்த்தை குறிக்கின்ற அர்த்தம் பல்லவர் மரபை சேர்ந்தவர். அவர் என்ன செய்தார்? சிவபெருமானுக்காக என்ன தொண்டு செய்தார்? நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். சிவனுக்காக அடியவர்கள் தன்னுடைய சொத்தை இழந்தாலும் சுகத்தை இழந்தாலும் ஏதாவது ஒரு பணி செய்து சிறந்து இருப்பார்கள். ஆனால் இவர் என்ன செய்தார்? எனக்கு அரச உரிமை வேண்டாம், அரச பதவி வேண்டாம், செல்வம் வேண்டாம், செல்வாக்கு வேண்டாம், கௌரவம் வேண்டாம், எனக்கு வேண்டியது என்ன? அப்போ ஐயனுடைய திருவடி. பல்லவ அரசர் கல்வி கேள்விகள் அவர் சிறந்து விளங்கினவர். எப்படிப்பட்ட அரசாட்சியை கொடுத்தார்ன்றதுக்கு ஒரு உதாரணம். எதிரி நாட்டு அரசர்கள் அவங்க நாட்டில் இருக்கிற மக்கள் எந்த அடியாராக இருந்தாலும் தன்னுடைய நாட்டுக்கு வந்துட்டாக்கா அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை விரும்பியபடி கொடுக்கக்கூடிய மனப்பான்மை உடையவர். எதிரிகளும் பாராட்டும் விதமான வீரமும் பராக்கிரமும் உடையவர். அது மட்டுமல்ல, புலமை தமிழில் மட்டுமல்ல வடமொழியிலும் அவர் புலமை பெற்றவர். அந்த புலமையின் காரணமாகவோ என்னவோ ஐயன் மீது அவருக்கு தனியாத ஒரு ஆர்வம் இருந்தது, பக்தி இருந்தது, அன்பு இருந்தது. என்ன செய்யலாம் ஐயனுக்காக? அரச பதவி அவருக்கு ஒரு சுமையாக இருந்தது. என்ன செய்தார்? அரச பதவியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தால் ஐயனை எப்போது நினைப்பது?
அவருக்கு இரு மகன்கள், சிம்ம விஷ்ணு, பீமவர்மன். அதில் மூத்தவர் சிம்ம விஷ்ணு. அவரை கூப்பிடுறாரு. ஐயா, நான் அரசாண்டது போதும், நான் அடியவராக விரும்புகிறேன், அரச பதவி நீ ஏற்றுக்கொள், நான் துறவரம் செல்கிறேன்னு சொன்னார். எவ்வளோ பெரிய விஷயம்! இந்த அரச பதவிக்காக எவ்வளோ பேர் காத்து கிடப்பார்கள், எத்தனை பேர் தவம் இருப்பார்கள். எனக்கு அது வேண்டாம், எனக்கு ஐயனுடைய திருவடி போதும், மணிமுடி வேண்டாம், ஐயனுடைய திருவடி போதும் என்று அவர் நினைத்து விட்டார். எத்தனை ஆழ்ந்த பக்தி இருக்க வேண்டும், திடமான சித்தம் இருக்க வேண்டும். சிதம்பரம் சைவத்தினுடைய திருக்கோவில். கோவில்னு சொன்னா அது சிதம்பரத்தை மட்டும்தான் குறிக்கும். அங்கிருந்து புறப்பட்டுட்டாரு ஸ்தல யாத்திரை மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு க்ஷேத்திரமா ஸ்தலமா சென்று ஐயனுடைய திருவடிகளை காணும் பேரு எனக்கு இருந்தால் போதும். உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும். குற்றாலத்து அமர்ந்துரையும் கூத்தா உன் குறைகழற்கே, கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனேன்னு பாடுறாரு மாணிக்க வாசகர். என்ன சொல்றாரு? உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், எதுவும் எனக்கு வேண்டாம், ஐயனுடைய திருவடி எனக்கு போதும்னு முடிவு பண்ணாரு. கசிந்து உருக, மனம் கசியாமல் ஐயனுடைய நினைவு நமக்கு வருமா? உதறி தள்ளிட்டாரு. அரண்மனை சுகபோக வாழ்வு எனக்கு வேண்டாம். ஒவ்வொரு கஷேத்திரமா கிளம்பி போயிட்டு ஒரு கஷேத்திரத்துக்கு போனாருன்னா அந்த ஊரை பற்றின்னு அந்த ஐயனை பற்றி ஒரு வெண்பா பாடுவார். எத்தனை பெரிய சிறப்புமிக்க செயல் அது. அப்படி பாடப்பட்ட பாடல்கள் 24 பாடல்கள். க்ஷேத்திர திருவெண்பா என்ற பெயரில் அமைந்தது. 11ஆம் திருமுறையில் இது வரும். நம்பியாண்டார் நம்பி சைவ திருமுறையை தொகுத்தவரில் ஒருவர். அவர் புகழ்ந்துரைக்கிறார். யார்? ஐயடிகள் காடவர் கோன. பக்தி கடல் ஐயடிகள்னு சொல்றாரு. பக்தி குலம்னு சொல்லல, பக்தி கடல்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய விஷயம்! ஒரு அடியார் இன்னொரு அடியாரை சிறப்பிச்சு சொல்றாரு. அதுதான் ஐயடிகள் காடவர்கோன் நாயனாருடைய வரலாறு. அரச பதவி வேண்டாம், ஐயனுடைய திருவடி போதும், அவருடைய விபூதியும் ருத்ராட்சமும் எனக்கு மிகப்பெரிய சொத்துன்னு சொன்னாரு. சுந்தரர் பாடுறாரு திருத்தொண்ட தகையில, ஐயடிகள் காடவர்கோன் அடியாருக்கும் அடியேன்னு. எத்தனை பெரிய சிறப்பு!
அரச பதவி வேண்டாம், மணிமுடி வேண்டாம், சிம்மாசனம் வேண்டாம், செங்கோல் வேண்டாம். ஐயனுடைய திருமுடி, ருத்ராட்சம், விபூதி, ஐயனுடைய பாத தரிசனம், அவனுடைய அந்த பதவி, சிவ பதவி, அது போதும் எனக்குன்னு முடிவு பண்ணாரு. எத்தனை பெரிய தியாகச் செம்மல் அவர். மனசை துறக்கிறது தானே துறவு. அவர் துறவரம் பூண்டாரு. எதை துறவு பூண்டாரு? அரச பதவியை துறவு பூண்டு நாயன்மார்களை ஒருத்தரா உயர்ந்து நிற்கிறாரு. நாமும் தொழலாமே ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரை. பல்லவர் குல மன்னர், ஆனால் அடியார், சிவபெருமானுடைய தொண்டர். அவருடைய திருவடியை நாம் நேசிப்போம். ஐயன் திருவருளை பெறுவோம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.